கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகுமென்று, சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகுமென்று, தங்கத்தால் சங்கு செய்து தருவாராம் தந்தையடி. ஆம், வரம் தரும் வக்கிர குருப்பெயர்ச்சி விருச்சிக ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த யோகங்களை அள்ளித்தரப்போகின்றார். ஏற்கனவே விருச்சிக ராசியிலே பிறந்த பெண்கள் குடும்ப சிக்கல் சூழ்நிலைகளால் அவஸ்தைப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த குடும்ப சிக்கல் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றதாக இருந்தால், அந்த மாமியானவள் உங்களை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண வேண்டுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்றான். அதே சமயம் கரிச்சு கொட்டுறது உங்களை தான் கூட்டிக்கிட்டு இருக்கு. அவ வாயிலிருந்து இவளால தான் நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படிங்கிறதும் சொல்றா. அதே சமயத்தில் உங்களை வந்து கரிச்சு கழுவி கொட்டுறது அவ தான். இதுதான் அந்த குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள். இதுக்கு ஆத்துக்கா கணவன் வந்து இங்கிட்டும் பேச முடியாமல் அங்கிட்டும் பேச முடியாமல் தள்ளாடிக்கிட்டு இருக்கார். இதுதான் முக்கியமாக இந்த விருச்சிக ராசியிலே பிறந்த பெண்களுடைய அவஸ்தைப்படும் பாடு. அதே போல கணவன் சில பேச்சை கேட்டிருந்தால் இந்த கணவன் நிலைமை வந்து இந்த அளவுக்கு சிக்கல் உண்டாகி இருக்காது. சில பேச்சை கேட்காததுனால அந்த எவ்வளவு போட்டாலும் முதல் போட்டாலும் அது பள்ளத்தில் போய் விழுந்து கொண்டு இருக்கின்றது. அதை தான் நினைத்ததை சாதித்து காட்ட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்ற கணவன் இந்த இடத்துல வந்து ஒரு யோசனை, நல்ல யோசனையாகத்தான் படுது, அதே சமயத்தில் கேட்க மாட்டார். இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் பெரும்பாலும் இப்படித்தான் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. இந்த கட்டத்திலே சில குடும்பங்களில் சில பெண்களுக்கு புத்திரப்பேரும் ரொம்ப தாமசமாகி கொண்டு வருகின்றது. ரொம்ப கடுமை. இதற்காக ஏச்சுக்கள் பேச்சுக்கள் எல்லாம் நிறைய கேட்டு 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 சலிச்சு போச்சு. அந்த அளவுக்கு பலவிதமான துன்பங்களையும் சிரமங்களையும் கொடுமைகளையும் சந்தித்து வருகின்ற உங்களுக்கு இந்த குருவானவர், இவர்தான் 2க்கும் 5க்கும் உடைய நாயகன். தன காரகனும் இவர்தான், புத்திர காரகனும் இவர்தான்.
பூர்வ புண்ணியாதிபதியும் இந்த இடத்திலே அந்த ஸ்தானாதிபதி இவர்தான். அந்த பூர்வ புண்ணிய வலு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க பெற்றால்தான். இந்த இடத்துல குலதெய்வத்தினுடைய அருள் என்று சொல்லும் பொழுது கணவனுடைய குலதெய்வத்து குடும்ப குலதெய்வம் தான் இந்த இங்கே முக்கியம். உங்களை பெற்ற தாய் தகப்பனுடைய ஆசிகள் ஏற்கனவே ஏகப்பட்டதாக இருந்துதான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த அளவுக்கு வந்திருக்கின்றீர்கள். அதே சமயத்தில் குடும்ப பாங்கான ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் வந்து இருக்கிறீங்க. இந்த அளவுக்கு உங்களுடைய அந்த பிறந்தகத்தினுடைய குடும்ப குலதெய்வத்தினுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாகத்தான் இருந்து வருகிறது. அதே சமயம் கணவனுடைய வர்க்கத்தினுடைய குடும்ப குலதெய்வம் வேலை செய்தால்தான் இங்கே குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் குடும்பத்தில் சிக்கல் இல்லாத ஒரு பயணம் தொடங்கும். ஏற்கனவே கல்யாணம் கழிக்கிறச்சே நல்லா தான் இருந்தாங்க குடும்பம். அதில் ஒரு தாறுமாறான சில யோசனைகளால், அதே போல் கணவனுடைய நண்பர்கள் இவர்களால் கேட்ட ஆலோசனையினால்தான் நிறைய கடன்கள், வழக்கு வம்பு தும்புகளெல்லாம் உருவாகி விட்டது. அதே சமயத்தில் உங்களுடைய இந்த புக்ககத்தினுடைய குடும்பத்தில் வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை என்பது வந்து தனியாக வேற இருக்கு, அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இருப்பினும் சில சமாச்சாரங்களில் ஒரு சில கட்டங்களில், முக்கியமான கட்டங்களில் அந்த குடும்ப கணவன் வர்க்கத்தாரிடையே வரக்கூடிய பேச்சுக்கள், ஏச்சு பேச்சுக்கள் வந்து கேட்க முடியாமல் மனம் வலிமை, மன வலி அடைந்து கொண்டு வருகிறீர்கள். வெளியே சொல்லவும் முடியாமல். இதே இது விருச்சிக ராசியிலே ஆண்கள் பிறந்தாங்கன்னு சொன்னால் எதையும் எதிர்த்து போராடுவார்கள். பெண்கள் அப்படி அல்ல. அந்த லக்னத்தினுடைய தன்மை அப்படின்னு சொல்லும் பொழுது விருச்சிகத்திலே பிறந்த பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி வராது. சில உண்மைகளை, சில கசப்பான உணர்வுகளை எல்லாம் தன்னகத்தை அடக்கி கொண்டு தியாக மனப்பான்மையோடு அந்த குடும்பத்தை ஓட்டுகின்ற பெண்கள் தான் விருச்சிக ராசி பெண்கள். அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்து சற்று தளர்வு கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த குரு வக்கரமாகிறார். அதாவது ஏழாம் இடத்துக்கு வந்ததுவே ஒரு பெரிய விசேஷம். அந்த ஏழாம் இடத்துல வந்ததுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு பரவாயில்லாமல் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் முக்கியமான கட்டத்தில் வந்து இன்னும் உங்களால் ஜெயிக்க முடியாமல் போய்கிட்டு இருக்கிறீங்க. அந்த முக்கியமான கட்டத்தை நிறைவு பெறுவதற்காகவும் வெற்றி பெறுவதற்காகவும் தான் 2, 5க்கு அதிபதியாகிய நாயகனாகிய குரு பகவான் ஏழாம் இடத்திலே அமர்ந்து உங்களுடைய பார்வை வக்கரமடைந்து பார்க்கின்ற பார்வை, இதுதான் முக்கியம். வக்கரமாவது வேறு, வக்கரமடைந்து கொண்டு பார்ப்பது வேறு. இவர் எப்பொழுது வக்கரமாகின்றார் அப்படின்னு சொன்னா 15/10/2024 அன்றைய தேதியில மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்துல வக்கரம் ஆகின்றார்.
அதனைத் தொடர்ந்து 2/11/2024 மிருகசீரிசம் 1 வக்கரிக்கின்றார். தொடர்ந்து 1/12/2024 ரோகிணி 4 வக்கிரம். 27/12/2024 ரோகிணி 3 வக்கிரம். நிறைவாக 11/2/2025 அதாவது அடுத்த ஆண்டு தமிழ் ஆங்கில புத்தாண்டு பிறந்து பிப்ரவரி மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்று ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் மாதத்திலே வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். ஆக 15/10/2024 முதல் 11/2/2025க்குள் உள்ள 120 நாட்கள் உள்ள காலம் உங்களுக்கு மிகவும் பொற்காலமாக விளங்கும். அதாவது வாழ்க்கையிலே நிறைய சோதனைகளையும் வேதனைகளையுமே சந்தித்து கொண்டு வந்த உங்களுக்கு இந்த வக்கரம் என்பது, வக்கர பார்வை என்பது சில விஷயங்களிலே ரொம்ப தெளிவான முடிவையும் எடுத்து அதில் வெற்றி மேல் வெற்றியையும் குவிக்கக்கூடிய வகையிலே இந்த குரு பகவான் வக்கரம் ஆகின்றார். இதுல ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி நாயகனாகிய செவ்வாயினுடைய சாரத்திலே பயணிக்கின்றார். ஆக அந்த செவ்வாயினுடைய சாரத்தில் பயணிக்கும் போதே உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்க பெற்று விடுவீர்கள். அதாவது புத்திர பேரானாலும் சரி, வழக்கு வம்பு தும்புகள், நோய் நொடிகள், அதே போல கடன் காட்சிகள், இவைகளிலெல்லாம் ஒரு மார்க்கமாக இதிலிருந்து மீட்சி பெறக்கூடிய ஒரு வகையிலே இப்போ புத்திர பேருன்னு சொன்னால் நல்ல செய்தி, அதாவது குழந்தை பேரு உருவாகி விட்டது என்ற செய்தி. அதே சமயத்தில் கடன் காட்சிகள், கடனை அடைக்கக்கூடிய ஒரு வழிவகை உண்டாகி விட்டது, அப்ப கடனை அடைச்சிடலாம்ங்கிற தெம்பு கிடைத்து விடும். அதனை அடுத்து வழக்கு வம்பு தும்புகள்ல நேருக்கு மாறாக சென்று கொண்டிருந்த வழக்குகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய கட்டமாக அது அமைந்துவிடும். அதாவது செவ்வாயின் சாரத்தில் குரு அப்படிங்கிற கணக்கில் அதுவும் வக்கரமாகி போகின்ற காரணத்தினால நிச்சயமாக இவைகளை எல்லாம் நிறைய மாற்றங்களை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவார் இந்த வக்கர குரு. இப்படிப்பட்ட வரங்களை உங்களுக்கு அள்ளி தரப்போகின்றார். இதுதான் முக்கியமான கட்டம். அதனை அடுத்து ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் வக்கரிக்கிறார். ரோகிணி என்பது உங்களுக்கு பாக்கியாதிபதியினுடைய சந்திரனுடைய சாரமாகும். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுடைய ராசி நாயகனாவது 1 6 குடையவன். இங்கே பாக்கியாதிபதி என்பவன் ஒரே ஒரு ஆதிபத்தியம் தான், அதுவும் அந்த குருவுக்கு உச்ச வீட்டு நாயகனாகிய சந்திரன். குருவினுடைய பிரதம சீடன் தான் சந்திரன். அவருடைய சாரத்துல அவர் வக்கரிக்கின்ற காரணத்தினால மிகுந்த பாக்கியத்தை, உன்னதமான பாக்கியத்தை அள்ளி தருவார். ஆக அதாவது பிறந்தகத்திலிருந்தும் நல்ல செய்திகள் வரும். அங்கே உங்களுடைய உடன்பிறப்புகள், தாய் தந்தைகள் இவர்கள்ட்டிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அதனை அடுத்து அங்கே இருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தாய் வர்க்க சீதனம் இவைகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த ரோஹிணி நட்சத்திரம் 4லிருந்து 3ஆம் பாதம் வரைக்கும். ஆக கிட்டத்தட்ட இந்த 120 நாட்களுக்குள்ள இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடந்தேறிவிடும்.
இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, அடுத்தபடியாக நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திலே வக்கரிக்கின்றார். ஒன்றாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலே வக்கரிக்கின்ற காரணத்தினாலே, அந்த 2 5க்கு உடைய நாயகன் என்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணிய பலன்கள் இப்பொழுது நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வகையிலே அது வந்து சேரும். பூர்வ புண்ணியங்கள் செய்த பலன்கள் சில சமயம் நமக்கு கிடைக்காமலே போய்விடும். கெட்ட தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும், கோச்சாரத்தில் கெட்ட கிரகங்கள் உங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் அந்த புண்ணிய பலன்கள் உங்களை வந்து சேராது. பட்சே அது அப்படியே நிற்கும், அது எங்கேயும் போயிடாது, அது காணாமலும் போயிடாது, அது வேஸ்டாகவும் போகக்கூடாது, போகாது, அங்கே தான் நிற்கும். அது எந்த மாதிரி கட்டத்தில் வந்து சேரணும்னு ஒரு கணக்கு இருக்கும். இப்போ அந்த பூர்வ புண்ணியாதிபதி ஆகிய அந்த குரு பகவான் வக்கிரம் ஆகின்றார். அப்ப ஐந்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த ராகுவுக்கு இங்கே வலிமை அற்று போய்விடும். காரணம், ஐந்தாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா பூர்வ புண்ணியம் கெட்டு போயிடும். அதான் கணக்கு. சர்ப்பம் எங்க போய் படுத்து கிடக்கும்? பாழடைந்த இடங்கள்ல தான் சர்ப்பம் அங்கு உறைவிடம் கொள்ளும். சர்ப்பம் ஒரு இடத்துல உறைவிடம் கொண்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடம் பாழடைந்து போய்விட்டதுன்னு அர்த்தம். பூர்வ புண்ணிய இடத்துல சர்ப்பம் இருக்குது, கர்நாகம் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த பூர்வ புண்ணிய இடம் பாழடைந்து போய்விட்டதுன்னு தான் அர்த்தம். அதே சமயத்தில் அந்த இடத்தை புதிதாக நிர்மாணம் செய்யக்கூடிய திருத்தம், அதாவது மாடிஃபிகேஷன் செய்கிறாங்க இல்லையா, அதை இடித்து ரொம்ப கிளீன் பண்ணி செஞ்சு வச்சாச்சுன்னு சொன்னால் அந்த இடம் நல்லபடியாக ஆகிவிடுகிறது. ஆக அங்கே இருக்கக்கூடிய சர்ப்பம் வலிமை இழந்து வேறு இடத்துக்கு சென்று விடுகிறது. இதுதான் அது போல அர்த்தம். ஆகையினாலே அந்த வீட்டுக்கு உடையவன், அந்த வீட்டை கொடுத்த கிரகமாகிய குரு பகவான் வக்கரம் அடைந்து விட்ட பொழுது, அதாவது வக்கரம் என்றால் உக்கர நிலையை அடைவார், தன்னுடைய இயல்பு நிலையை காட்டிலும் படு வேகமாக வேலை செய்யக்கூடியதாக அந்த கிரகம் வேலை செய்யும். ஆகையினாலே ராகுவுக்கு இங்கே வேலை இல்லாமல் போய்விடுகின்றது, அவருடைய பலம் வீரியம் குறைந்து விடுகின்றது. ஆகையினாலே பூர்வ புண்ணியம் வலுவடைகின்றது. ஆக உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் கூடும். தான் தனது நடை உடை பாவனை தோற்றங்கள் சிறப்பாக விளங்கும், மிடுக்காக விளங்கும், உயர்வாக விளங்கும். அதிகார அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையிலே உன்னதமான பதவியை கூட தரக்கூடிய வல்லமை அந்த வக்கர குருவினால் கிடைக்கப் பெறுவீர்கள். சரி, வேலையில் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து மிக உயர்ந்து காணப்படும். எதை எதெல்லாம் பெற வேண்டும் என்று காத்திருந்தீர்களோ அவைகளெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரக்கூடிய காலகட்டம். 2 5 குடைவன் என்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். ஐந்தாம் வீடு வலிமை அடைகின்றது. ஆக புத்திர பேறு கிடைக்கும். பெண் குழந்தைகள் வைத்திருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தை வைத்துக்கொண்டு பெண் பிள்ளை இல்லையே, கிடைக்கலையே அப்படின்னு ஏங்குகின்றவர்களுக்கு பெண் பிள்ளை பிறக்கும். அப்படிப்பட்ட யோகமாக அது விளங்கும். ஆகையினாலே ஐந்தாம் வீடு முழுமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே பிள்ளைகள் சில சிரமங்களை கொடுத்து கொண்டு வருகிறார்கள்னா அந்த பிள்ளைகள் இப்பொழுது நல்ல புத்தியோடு நடந்து கொள்வார்கள். உங்கள் பேச்சை கேட்டு உங்களுக்கு அனுசரணையாக அவர் நடந்து கொண்டு உங்களுடைய ஆசியை பெறக்கூடிய வகையிலே இருப்பார்கள். குலதெய்வத்தினுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம்.
மேலும் குருவுக்கு அதிபதி அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர் முருகன். அந்த திருச்செந்தூர் முருகனை நினைத்து பல தடவை நீங்கள் விரதம் இருந்திருக்கிறீங்க, பல தடவை நோன்பு இருந்திருக்கிறீங்க, சங்கல்பம் பண்ணியிருக்கிறீங்க. அவற்றுக்கெல்லாம் ஒட்டுமொத்த பலனை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையிலே இந்த காலகட்டம் விளங்கும். அதே போல பூர்வ புண்ணிய வகையில் சொத்து பத்துக்குள்ள இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகிவிடும். அது உங்களுக்கு தெளிவாக வந்து சேரக்கூடிய காலகட்டம். ஐந்தாம் வீடு அப்படிங்கிறதுனால தாய் வீட்டு சீதனமும் வந்து கிடைக்கும். நாலாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாயின் நலம் சிறப்பாக அமையும். தாய் வீட்டு சீதனம் வந்து தங்கு தடையில்லாமல் நல்லபடியாக வந்து சேரக்கூடிய காலகட்டம். அதே போல மூன்றாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களோடு பிறந்தவர்கள் சில சங்கடம், அவங்களும் சில சங்கடங்கள்ல இருக்கிறாங்க. அந்த சங்கடங்களும் இப்போ விலக்கப்பட்டு விடும். அதே போல தாம்பத்திய உறவு என்பது வந்து இடையில கொஞ்சம் மன போராட்டங்கள், கருத்து வேற்றுமைகளால் தள்ளாடி கொண்டு இருந்தது. அதாவது கிடைக்காமல் போய்கொண்டு இருந்தது, கிடைத்தும் கிடைக்காமல் அப்படி இருந்த ஒரு உறவுகள் இந்த காலகட்டத்தில் வக்கர குருவின் மூலமாக உங்களுக்கு அதெல்லாம் தாராளமாக கிடைக்கும், நல்லபடியாக கிடைக்கும், முழுமையான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த குரு விளங்குகின்றார். அடுத்தபடியாக 8க்கும் 7ஆம் இடத்திற்கு வந்து 1ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடத்திற்கு 1ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கணவன் சில சமயங்களில் பிஸ்னஸ் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ சில காலம் வெளியே போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். அது அவருக்கு நல்லதாகவும் விளங்கும். அவர் எடுத்த காரியத்திலே வெற்றியையும் வருமானத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையிலே வந்து சேரும். அதனால இதுவும் உங்களுக்கு ஒரு சிறப்பாக அமையும். நீங்கள் ஏற்கனவே பல முறை சொன்ன யோசனையின்படி இப்போ அவர் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அதே போல நண்பர்கள், கூட்டாளிகள், உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இப்பொழுது விளங்குவார்கள். அவர்களால் உங்களுக்கு சில பிரயோஜனம் நடக்கக்கூடிய காலகட்டமாக விளங்கும். 8ஆம் இடத்திற்கு அவர் 12ஆம் இடத்துல வக்ரம் ஆகி இருக்கின்ற காரணத்தினால் கெட்ட பேர் எல்லாமே விலகிவிடும். சந்தோஷமான புகழ் ஆரம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்தபடியாக 11ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால வருமானம், தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, பெண்களுக்கு இந்த வருமானம் என்பது மிகச்சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு அவர் 10ஆம் இடத்திலே இருந்து வக்கரிக்கின்ற காரணத்தினால உத்தியோகம் பார்க்கும் பெண்களுக்கு திடீரென்று எதிர்பாராத விதமாக டிரான்ஸ்பரும் ப்ரமோஷனும் ஒரே சமயத்தில் வந்து சேரும். அதே போல சம்பள உயர்வு என்பது அந்த பின்னால தான் கிடைக்கும், இப்போ அதை எதிர்பார்க்க வேண்டாம். அதே சமயத்தில் உத்தியோக உயர்வு அதே போல டிரான்ஸ்பரும் உடனடியாக கிடைக்கும். அது சில சலுகைகள் என்பது கிடைக்கும். அந்த அமௌண்ட்டு, அதாவது வருமான உயர்வு என்பது கொஞ்சம் தாமசம் அடையத்தான் செய்யும்.
அடுத்தபடியாக 9ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்க பெறுவார். தோப்பனார் வர்க்கங்களால் உங்களுக்கு சில சகாயங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். அதாவது பாக்கியம் வலுவடைகின்ற காரணத்தினால் 9ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல குரு வக்கரிக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் வழிவகையினர்கள் சில பேரால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகுந்த ஒரு பிரயோஜனமான ஒரு நல்ல காரியம் நடந்தேறும். அது வெற்றி வாய்ப்பையும் கொடுக்கும். அது உங்களால் அந்த தோப்பனார் வர்க்கத்தில் அந்த காரியம் நடைபெற்றது அப்படிங்கிற ஒரு புகழ் உங்களை வந்து சேரும். அதைவிட புண்ணியம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. ஆகையினாலே இந்த வக்கர குருப்பெயர்ச்சியானவர் வாழ்க்கையிலே புதிய மலர்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமோகமான வாழ்க்கையை தொடங்கப் போகின்றீர்கள். பலரும் பலவிதமான ஒரு யோகங்களை பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை இந்த வக்ர குரு பகவான் கொடுக்கவிருக்கின்றார். அள்ளி வரவேறுங்கள். முருகப்பெருமானுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வகையிலே உங்களுடைய யோகம் தொடங்குகின்றது. அருமையாக இருக்கின்றது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.